அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான வியாபாரிகளே, உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே சொல்லப்படக்கூடிய இறை செய்தியும் தயவு செய்து காது தாழ்த்தி கேட்கும்படி உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, உங்களுடைய பொருளாதாரத்திற்காக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நீங்கள் ஒன்று வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள், அல்லது உங்களிடத்திலிருந்து பொருட்களை வாங்கக்கூடிய மக்கள் வந்திருப்பாங்க. எல்லாமே பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா இங்கே எல்லாரும் குழுமி இருக்கிறோம். இந்த பொருளாதாரத்தை நீங்கள் சம்பாதிப்பதாக இருந்தாலும் சரி, செலவு செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு செய்தியை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை அமைத்துக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பானவர்களே, நாளை மறுமை நாள் இறைவனுடைய விசாரணைக்குரிய நாள். உலகத்தில் அந்த நாளை நம்பி வாழ்ந்தாலும் சரி, வாழாமல் இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா இறைவனுடைய விசாரணைக்கு வந்துதான் ஆகணும். இறைவனுடைய விசாரணைக்குரிய அந்த நாளில் நின்றுதான் ஆகணும். யாரும் என்ன செய்ய முடியாது, அதை தவிர்க்கலாம் முடியாது. எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இறைவனுடைய விசாரணைக்குரிய நாளில் நிற்பாங்க. அது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இந்த உலகத்தில் நாம் எப்படியெல்லாம் இருந்தோமோ அதற்கான கேள்விகள் நமக்கு முன்னால் வைக்கப்படும். அதற்கு சரியான பதில் சொன்னா மட்டும்தான் அந்த நாளில் நாம் ஈடேற்றம் அடைய முடியும், வெற்றி அடைய முடியும் என்பதை இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப இங்க நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு எல்லாரும் அந்த நாளில் எழுப்பப்பட்டு ஒரு இடத்துல நிறுத்தப்படுவாங்க. அந்த இடத்துக்கு பேர் மஹ்ஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் எழும்பி நிற்கக்கூடிய அந்த இடம், அந்த நாள். அங்கே ஒரு இடத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அங்கே இங்கே அலைஞ்சு ஓடி ஒரு இடத்துல நின்றாடுவோம். நின்ற பிறகு என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய பாதங்கள் எங்கே நிறுத்தி வைக்கப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து அசையவே செய்யாது நம்ம பாதம்.
இங்க நம்ம நிற்கும் போது ஒரு இடத்துல ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து நிக்க முடியுமா? நிக்க முடியாது. நம்ம கால்கள் அசைந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா அந்த நாள்ல இறைவன் என்ன செய்வான் அப்படின்னா, உங்களை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து நிறுத்துவான். யௌம யகூமுன் நாசு லி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த நாள்ல அல்லாஹ்வுடைய அந்த ரட்சகனுக்கு முன்னால், அகிலத்துடைய ரட்சகனுக்கு முன்னால் எல்லா மனிதர்களும் வந்து நிற்பாங்க. யௌம யகூமுன் நாசு லி ரப்பில் ஆலமீன், எல்லா மனிதர்களும் வந்து நிற்பாங்க. யாருமே என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அப்படி நிற்கக்கூடிய அந்த நேரத்துல நாம் எங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த இடத்திலிருந்து நம்மளால அசைய முடியுமானா அசைய கூட முடியாது. நின்ற இடத்துல அப்படியே நிற்போம். பேஸ்ட் போட்டு ஒட்டின மாதிரி என்ன செய்வோம்னா அப்படி நிற்போம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஸூலு கதமா அபதின், ஒரு அடியானுடைய இரண்டு பாதங்கள் எங்கே நிறுத்தி வைக்கப்பட்டதோ அங்கே இருக்கும். ஹத்தா யுஸ்அலு அன் அர்பஇன், நான்கு விஷயத்தை பற்றி கேள்வி கேட்டு அந்த நாலு விஷயத்திற்கு பதில் சொல்லாத வரை என்ன செய்ய முடியாது, அந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது. ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு முழுமையாக பதில் சொல்லணும், அறகுறையாக பதில் சொல்லிட்டு போக முடியாது. நம்ம ஒருத்தர் வியாபாரம் பண்றோம், ஒரு பொருளை பத்தி கேட்கிறாரு, அந்த பொருளை பத்தி நான் நினைச்சதை சொல்லிட்டு நான் போற மாதிரிலாம் போக முடியாது. அந்த பொருள்ல இருக்கக்கூடிய தரத்தை சொல்லுவேன், சொல்லாம இருப்பேன். இதாங்க வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டி போங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட யார் வாங்குறாரோ அவர்கிட்ட நான் பதில் சொல்லாம என்ன செய்வேன், அந்த பொருளை விற்க பார்ப்பேன், விரும்பினா பதில் சொல்லுவேன், நான் பாட்டுக்கு போயிடுவேன். ஆனா அங்கே அப்படிலாம் கிடையாது. நாளை மறுமை நாள்ல நம்மளை படைச்ச இறைவனுடைய சன்னிதானத்துல நம்ம நிற்கக்கூடிய நேரத்துல நம்மிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு முறையாக பதிலை சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது. அதுல மிக முக்கியமான ஒரு கேள்வி, 4 கேள்வியில ஒரு கேள்விக்கு மட்டும் 2 ஆன்சர் சொல்லி ஆகணும். ஒரு கேள்வி, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் 2 கேள்வி கேட்கப்படும், 2 ஆன்சர் சொல்லணும். மற்றதெல்லாம் ஒரு கேள்விதான். நம்முடைய அறிவை பற்றி, கல்வியை பற்றி கேட்பாங்க, அதுக்கு ஒரு கேள்வி ஒரு பதில். நம்முடைய வயசை பத்தி கேட்பாங்க, அந்த ஒரு கேள்வி ஒரு பதில். அதே போல் நம்ம உடம்பை பத்தி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு பதில். உனக்கு இத்தனை வருஷம் வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுத்தேனே, எப்படி வாழ்ந்தேன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். உனக்கு எந்த அளவுக்கு கல்வி ஞானம் அறிவு தரப்பட்டது, அந்த அறிவை நீ எப்படி பயன்படுத்தின அப்படின்னு கேட்கும்போது அதற்கான பதிலை சொல்லிடுவோம். உடம்பை பத்தி கேட்கப்படும், உனக்கு உடம்பு கொடுத்திருந்தேனே, அந்த உடம்ப நீ ஆரோக்கியமா வச்சியான்னு கேட்டா நான் ஆரோக்கியமா வச்சனா இல்லையா, எதனால இப்படி ஆச்சு அப்படின்ற பதில சொல்லணும்.
இன்னொரு கேள்வி இருக்கு, பொருளாதாரம், காசு பணம். காலையிலிருந்து நிக்கிறோமா இல்லையா? வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் உடம்பெல்லாம் அழுக்காக்கி சட்டையெல்லாம் அழுக்காக்கி அப்படி நிக்கிறோமா இல்லையா? இந்த வியாபாரம் என்பது அழுக்கான ஒரு வியாபாரம் தான். நம்ம காலையில வந்தா காலைல கை வெள்ளை வெள்ளைன்னு வரும், நைட்டு வீட்டுக்கு போகும்போது கருப்பா போகும். வீட்டுல போய் கழுவி சுத்தம் செஞ்சுதான் என்ன செய்ய முடியும், நாம் உணவை என்ன செய்ய எடுத்து சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு உழைக்கிறோம், பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அன்மாலின், பொருளாதாரத்தை பற்றி இறைவன் என்ன செய்வான், கேள்வி கேட்பான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை பற்றி கேட்கப்படும். எப்படி கேட்கப்படும்னா, அந்த பொருளாதாரத்தை நீ எப்படி எங்கிருந்து சம்பாதித்தாய், நீ எப்படி உனக்கு வருமானம் வந்துச்சு, நேர்மையான முறையில சம்பாரிச்சியா அல்லது நேர்மையின்மையினால் சம்பாரிச்சியா, ஏமாத்தினியா, அடிச்சு பொழைச்சியா? இறைவன் கேள்வி கேட்பான், நீ எங்கிருந்து சம்பாரிச்ச, மின் ஐன இக்தசபஹு, இந்த பொருளாதாரத்தை நீ எப்படி சம்பாரிச்ச சொல்லு, என்ன மாதிரி நீ சம்பாரிச்ச, சம்பாரிச்சதுக்கான வழியை சொல்லுன்னு கேட்பான். அங்க அல்லாஹ்விடத்துல என்ன செய்ய முடியாதுங்க, பொய் சொல்லவெல்லாம் முடியாது. இறைவன்கிட்ட பொய் சொல்ல முடியுமா? இல்ல நான் கரெக்டா இருந்தேன், பர்ஃபெக்டா இருந்தேன், எதையுமே ஏமாத்தி விற்கல அப்படின்னு என்ன செய்ய முடியாது. நாம் அப்படி விற்றிருந்தால் பொய் சொல்ல முடியாது இறைவன்கிட்ட. அங்க எல்லாமே என்ன செய்யும், ஓப்பனா சொல்லிதான் ஆகணும். நம்ம வாய் சொல்லனா நம்ம கை சொல்லும், நம்ம கை சொல்லனா கால் சொல்லும், எல்லாமே நமக்கு எதிராக இருக்கும். அப்ப என்ன கேள்வி கேட்பான் பொருளாதாரத்துல, அந்த பொருளாதாரத்தை நீ எப்படி சம்பாரிச்ச அப்படின்னு கேட்பான். அதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். அடுத்து என்ன கேள்வி கேட்பானா, வஃபீமா அன்ஃபக்துஹு, உனக்கு காசு பணத்தை கொடுத்தனே, ஓடி ஓடி சம்பாரிச்சியே, அதை நீ எப்படி செலவு செஞ்ச அப்படின்னு கேட்பான். ஒரே ஒரு விஷயத்துல இரண்டு கேள்விகள் உண்டு. அறிவில் கல்வியில் ஒரு கேள்வி, உடம்பில் ஒரு கேள்வி, வயசில் ஒரு கேள்வி. ஆனா பொருளாதாரத்துல மட்டும் ரெண்டு கேள்வி. அந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும். அந்த பொருளாதாரம் எப்படி உன்கிட்ட வந்துச்சு, அதை நீ எப்படி செலவழிச்ச அப்படின்னு பதில் சொல்லி ஆகணும். அதனால நம்ம காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம். கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேலாக என்னுடைய உழைப்பை நான் செலவிடுகின்றேன். ஆனால் அந்த உழைப்பு நேர்மையானதாக இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும், சரியானதாக இருக்கணும். அப்படி இருந்து நான் சம்பாதித்தால் மட்டுமே நாளை மறுமை நாளில் இறைவனுடைய சன்னிதானத்தில் சரியான முறையில் பதில் சொல்ல முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அதிகமான நேரம் நீங்கள் செலவிடுவது இங்கதான், பொருளாதாரத்தை தேடிதான். அதனால அந்த பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் போது நேர்மையான முறையில சம்பாதிங்க.
செலவு செய்யும் போதும் நேர்மையான முறையில் செலவு செய்யுங்க. அப்படி செலவு செய்தால் நாளை மறுமையில் ஈடேற்றம் வரலாம். இல்லை என்று சொன்னால், பொருளாதாரத்தில் தவறிழைத்தோம் என்று சொன்னால், நம்மால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட நம்முடைய நன்மைகளை பிடுங்கிக் கொண்டு சென்று விடுவார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த இறைவனுக்கு அஞ்சி நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடிய, நேர்மையாக உண்மையாக சம்பாதிக்கக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.